அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய ஐந்து விஷயங்களை பார்க்கலாம். பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய பழக்கம் எல்லோருக்குமே உண்டு. அந்த பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வைத்து அதற்கு முன் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணாடியில் பிரகாசமாக தெரியக்கூடிய அந்த தீபத்தை வணங்கினால் அந்த தீபம் பிரகாசிப்பது போல அந்த நாளும் நமக்கு பிரகாசமாக இருக்கும். சுவாமி படத்திற்கு முதல் நாள் வைத்த பூக்களை எடுத்துவிட்டு புதிதாக பூக்கள் வைத்த பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். முதலில் விளக்கேற்றிவிட்டு பிறகு பூக்கள் வைக்க வேண்டாம். பூஜை அறை மேடையின் தென்கிழக்கு மூலையில் ஒரு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அது ஒரு சின்ன சைஸ் குத்து விளக்காக இருந்தாலும் விசேஷம். தினமும் மாலை நேரத்தில் பச்சரிசி மாவினால் கோலமிட்டு அதன் மீது வெண்கலத்தாலான குத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த விளக்கை முன்பெல்லாம் வீட்டில் நடுமுற்றம் என்ற அமைப்பு இருக்கும், அதில் ஏற்றி வைப்பார்கள். இப்போது அந்த அமைப்பு இல்லாததனால் பூஜை அறையின் நடுவில் தரையில் கோலமிட்டு அதன் மீது ஏற்றி வைக்க வேண்டும். காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றும் போது பன்னிரண்டு முறை நாம் நமஸ்காரம் செய்ய வேண்டும். முதலில் நமது குலதெய்வத்தை மனதில் நினைத்து மூன்று முறை வணங்க வேண்டும். எத்தனை தெய்வங்கள் நமக்கு வரம் தர நினைத்தாலும் அது நிறைவேற நமது குலதெய்வத்தின் அருள் வேண்டும். தீபத்தில் முப்பெரும் தேவியரும் எழுந்தருளுள்ளனர். எனவே மகாலட்சுமிக்கு மூன்று முறை நமஸ்காரம், சரஸ்வதி தேவிக்கு மூன்று முறை நமஸ்காரம், ஜெகன்மாதாவான பராசக்தி தேவிக்கு மூன்று முறை நமஸ்காரம் என ஒன்பது முறை வணங்க வேண்டும். நான் சொல்லியிருக்கிற இந்த ஐந்து விஷயங்களுமே ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். செய்து பாருங்க, நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.